ஆந்திராவில் சந்திரபாபுவின் மாஸ்டர் பிளான், திக்கு முக்கும் திமுக வெளியான தகவல். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஆந்திர மாநிலத்தில் பாஜகவுடன் கூட்டணி மேற்கொண்ட chandrababunaidu மிகப்பெரிய அளவில் வெற்றியை பதிவு செய்தார். அங்கு நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது. அதில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி தெலுங்கு தேசம் கட்சி வெற்றியை பதிவு செய்தது. இந்த நிலையில் அரசியல் விமர்சகர் Chinnappa Ganesan T N news twenty four சேனலுக்கு பேட்டியளித்தார். அப்போது மத்தியில் மாற்றமில்லை என்றாலும் கடிவாளம் இருக்கிறது என்று சத்யராஜ் கூறியிருக்கிறார் என்று கேள்விக்கு அவர் பதிலளித்தது, ஒரு கடிவாளமும் இல்லை. chandrababunaidu முதல்வராக பதவி ஏற்பதால் இனி தமிழகத்திற்கு ஒரு நிறுவனமும் முதலீடு செய்ய வராது. எல்லாம் ஆந்திரா நோக்கித்தான் செல்லும். ஆந்திர மாநிலம் வளர்ச்சியை அடையும் என்பதில் மாற்றமில்லை. ஸ்டாலின் எத்தனை முறை வெளிநாடுகளுக்கு சென்று வந்தாலும் வேலைக்காகாது என கூறினார். தொடர்ந்து தமிழகத்தில் திமுக கூட்டணி பெற்ற நாற்பதுக்கு நாற்பது வெற்றி என்பது ஒன்றுமில்லை. எம்பிக்கள் சும்மாதான் சென்று வருவார்கள். தென்னிந்தியாவில் ஹைதராபாத்தில் மிகப்பெரிய நிறுவனங்கள் தொழில் தொடங்கும். அதற்கான அனைத்து வழிகளையும் chandrababunaidu மேற்கொள்வார். ஸ்டாலின் போன்று அவர் இல்லை என கூறியிருக்கிறார்.
chandrababunaidu ஆந்திராவினுடைய முதலமைச்சராக வந்ததுனால யாருக்கு பெரிய நஷ்டம் அப்படின்னா நமக்கு தான் நஷ்டம். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு என்னமோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வராது, வரவே வராது. எது வந்தாலும் அது நேரே ஆந்திராவில் போய் நிற்கும். வேணா பாருங்க, ஏற்கனவே அந்த மனுஷன் அதில் தெளிவாக உள்ளவர் chandrababunaidu. இப்போ வேற அது பாஜக அணியில் கூட்டணியில் வேற இருக்கிறாரு. அவருக்கு இலக்கே பாருங்க, நிறைய ஸ்கீம் அங்கே தூக்கிட்டு போவார் பாருங்க. எதை கொண்டு வந்தாலும் அங்கே போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு முதலீடுகள் அதாவது தென் தென்னகத்துக்கு வருதுனாலே அது கண்டிப்பாக ஆந்திராவில் தான் போய் நிற்கும், ஹைதராபாத்தில் போய் நிற்கும். தமிழகத்துக்கு வராது. என்ன இங்கே இருக்கக்கூடியதும் பலது பிச்சுக்கிட்டு அங்கே தான் போகும். ஏன்னா அவர் அவ்வளோ வசதியை பண்ணி கொடுப்பார். தமிழகத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பணம் வந்தீங்கன்னா கமிஷன் கேட்டு கிடக்கு இந்த கும்பல், திமுக கும்பல் வந்து கமிஷன் கேட்குது. பத்து சதவீதம் கொடு, பதினஞ்சு சதவீதம் கொடுன்னு கேட்குது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நல்ல காரியம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிதி டொனேஷன் கொடுத்து அந்த இதெல்லாம் சிமெண்ட் போடுங்க அதை போடுங்கன்னு கொடுத்தா அதில் எனக்கு பத்து சதவீதம் கமிஷன் தாண்டி கேட்ட கும்பல் விளங்குமா இது? அதனால் இது இப்படி தான் இருக்கும். அதனால் ஆந்திராவுக்கு நல்ல நல்ல காலம் பிறந்திருக்கு. நிச்சயமாக அங்கே ஆந்திராவில் நம்ம நிறைய திட்டங்கள் வரும், முதலீடுகளும் நிறைய வரும். எனவே இவங்க ஊர் ஊராக பிச்சை எடுத்து ஒன்றும் கொண்டு வர முடியல. என்னமோ மட்டும் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் என்னத்தை பண்ண போகுது? இங்கே ஒன்றும் நடக்காது. திமுகவுக்கு திமுகவுக்கு நாற்பது எம்பி இருந்து நாக்கு தான் வலிக்கணும், ஒன்றுக்கும் யூஸ் இல்லை. ஃப்ளைட்டில் போவாங்க, தண்டத்துக்கு இருப்பாங்க, அங்கே போய் நின்று டீ காஃபி குடிச்சிட்டு வருவாங்க, அவ்வளோதான். இல்லைன்னா பாராளுமன்றத்தில் வெளிநடப்பு பண்ணிட்டு திரிவாங்க. வேற ஒன்றுமே இவங்களால எதுவுமே பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க. ஆனால் மோடிக்கு சைடில் வந்து அவர் வலுவாகவே இருக்கார், ஸ்ட்ராங்காகவே இருக்கார். அவர் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அவ்வளோத்தையும் பண்ணுவார். பத்து சுயேட்சை எம்எல்ஏக்கள் சிறு சிறு கட்சிகள்லாம் ஏற்கனவே பாஜக சுய சுயேட்சை எம்பிக்கள் சிறு சிறு கட்சிகளுடைய எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து பத்து பேர் ஏற்கனவே அமித்ஷாட்ட பேசி அது வந்து பாஜகவுக்கு அன்றைக்கி நாங்கள் ஆதரவு, நீங்கள் அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க, கொடுத்துட்டாங்க ஏற்கனவே. இதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக என்ன அறிவிக்கலை.
பாஜகவில் சே இன்னொன்று, இன்னொரு ஆறு மாதத்தில் பாருங்கள், பாஜக தனி மெஜாரிட்டி வந்துடும். இந்த சுயேட்சை சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பாஜகவில் இணைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு க்ளீனாக இரநூத்தி எழுபத்தி மூணை தாண்டி வருவாங்க பாருங்களேன். ஆறு மாதம் கூட ஆகாது. இது வந்து சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும், நிதிஷ்குமாருக்கும் தெரியும். நல்லா அவங்க பொறுத்த வரைக்கும் அவர் நிதிஷ்குமார் என்னமோ பீகாரை முன்னேற்றுறதுக்கு அங்கே சில திட்டங்களை கேட்பார், வாய்ப்பு இருக்குது. திட்டங்கள் தானே தாராளமாக பண்ணுவாங்க. ரயில்வே திட்டமாக இது கொஞ்சம் அதிகமாக எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்க போகிறாங்க. ஏற்கனவே நிறைய அமைச்சர்கள் அந்த பீகாரில் தான் இருக்காங்க. இப்போ பீகார், ஊபி இங்கெல்லாம் நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க. மத்திய அமைச்சர்கள் நிறைய பிரதி பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஆரோக்கியமான இதுதான், நல்லா நடக்கும். இங்கே இவங்க வச்சுட்டு சும்மா தான் இருக்கணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.